ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பொக்கிஷம் ஸ்டோரிஸ்ங்கிற நம்ம சேனல்ல அசுர காதல்ங்கிற தொடர் இப்ப போய்கிட்டு இருக்கு. இப்ப புதுசா என் இனிய நரகமே அப்படிங்கிற ஒரு ஹாரர் தொடரை கண்டினியூ பண்ணலாமான்னு பாக்குற நீங்க தான் சொல்லணும். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம போடுற வீடியோக்களை அப்பப்ப பார்த்துட்டு மறக்காம ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுத்துடுங்க. நம்ம சேனல் நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் காலையில 9 மணிக்கு அசுர காதல் வரும். இப்ப ஈவினிங் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா மார்னிங் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க மாட்டேங்கிறீங்க. காலையில போட்ட உடனே நீங்க பார்த்துட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணாதான் youtube ப்ரமோட் பண்ணுது. ஏன்னா நம்மளோடது ரொம்ப பெரிய சேனல்லாம் இல்ல, ரொம்பவே சின்ன சேனல். சோ நீங்க சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணா எங்கள் உழைப்புக்கான ஒரு அங்கீகாரமா இருக்கும். ராத்திரி ஒரு 8 மணிக்கு இந்த தொடரை அப்லோட் பண்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்க, கண்டினியூ பண்ணலாம். இல்லனா ஸ்கிப் பண்ணிடலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். முடிஞ்ச அளவு ரொம்பவே ஹாரரா கொடுக்க தான் ட்ரை பண்ணிருக்கிறோம். அது ஹாரரா இருக்கா comedy யா இருக்கான்னு நீங்க தான் சொல்லணும்.
என் இனிய நரகமே அப்படிங்கிற இந்த ஒரு கதையில அழகான ஒரு குடும்பம். அம்மா அப்பா, அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க. அப்பா பேரு சேதுபதி, அம்மா பேரு நயன்தாரா. அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க. ரெண்டு பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. சேதுபதியும் அவரோட குடும்பமும் இவ்வளவு நாளும் வாடகை வீட்டுல தான் இருந்தாங்க. ஏன்னா சேதுபதியும் நயன்தாராவும் காதல் திருமணம் பண்ணிக்கிட்டவங்க. அவங்களோட பரம்பரை சொத்துன்னு அவங்களுக்கு எதுவும் கிடையாது. தன்னோட பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தன்னோட ரெண்டு மாப்பிள்ளைங்களும் ஒரு முக்கியமான விஷயமா பேசுறதுக்கு தன் மாமியாரை பாக்குறதுக்கும் மாமனாரை பாக்குறதுக்கும் வந்திருக்காங்க. இந்த இடத்துல ஒன்னு சொல்லியே ஆகணும். சேதுபதி தன்னோட பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது வீட்டோட மாப்பிள்ளையாதான் இருக்கணும்னு கேட்டுதான் கல்யாணம் பண்ணி வச்சாரு. ஏன்னா சேதுபதிக்கு ஆண் பிள்ளை இல்லைங்கிறதுனால தான் பொண்ணுங்களை பிரிய மனசே இல்லை. மாப்பிள்ளைங்களும் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறதுக்கு சம்மதிச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனாலும் வேலை பார்க்குற இடம் வேற வேற இடங்கிறதுனால வாரத்துல சனி ஞாயிறு மட்டும் வீட்டுக்கு வருவாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வந்திருக்காங்க.
என்ன மாமா, நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம், நீங்க எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. மாப்பிள்ள, 50 லட்ச ரூபாய்க்கு அந்த இடத்துல வீடுனா என்னால நம்பவே முடியல. ஏன் மாமா, அதுல என்ன நம்ப முடியல? இதோ பாருங்க மாப்பிள்ள, உங்க ரெண்டு பேருக்கும் இப்பதான் கல்யாணம் நடந்திருக்கு. உடனே 50 லட்ச ரூபாய் புரட்டுனா உங்களுக்கு கைய ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எப்படி குடும்பம் நடத்துவீங்க?
அப்பா, நாங்க தனித்தனியா வாங்கலையே, ஒரே வீட்டை தான் நானும் அக்காவும் சேர்ந்து வாங்குறோம். ஆளுக்கு 25 லட்சம் தான்ப்பா. ஆமாப்பா, இப்ப நாங்க எல்லாருமே சிங்கிளா இருக்கோம். நாளைக்கு குழந்தைலாம் பிறந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா சொந்த வீடு தேவைப்படும். வாடகை வீட்டுல இருந்தோம்னா தண்ணி பிரச்சனை அது இது, அப்புறம் குழந்தைங்க சோத்துல இருக்குன்னா உடனே வீட்டை விட்டு காலி பண்ணுங்க மாங்க. எங்க போய் நிக்கிறது? இவ்வளவு நாளும் நம்ம மட்டும் இருந்தோம். இப்ப எங்களுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, எங்களுக்கும் குழந்தைங்க வரப்போகுது. இப்ப குழந்தைங்க இல்லாததுனால செலவு கம்மிப்பா. இப்ப வீடு வாங்கலனா அடுத்து குழந்தைங்க வந்ததுக்கு அப்புறம்லாம் வாங்கவே முடியாது. என்ன செலவு எப்ப வரும்னு தெரியாது.
அத்த, நீங்களாவது மாமா கிட்ட சொல்லுங்க.
என்னங்க மாப்பிள்ளைங்க சொல்றது சரியாதான் இருக்கு.
நீ என்ன பேசுற நயன்தாரா? இவங்க தான் புரியாம பேசுறாங்கன்னா நீயும் சேர்ந்து புரியாம பேசிக்கிட்டு இருக்க. 25 லட்சம்னா சும்மாவா?
ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது நம்ம கையில எதுவுமே இல்ல. அப்புறம் அடுத்தடுத்து ரெண்டு குழந்தைங்க வந்தாங்க. நம்மளும் சொந்த வீடு வாங்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணோம். குழந்தைங்க வந்ததுனால செலவும் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது. கடைசி வரை சொந்த வீடு வாங்கவே முடியல.
என்ன நயன்தாரா இப்படி பேசுற? நம்ம ரெண்டு பிள்ளைகளையும் சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய படிக்க வச்சிருக்கோம். அதனாலதான் அவங்க வாழ்க்கையில இப்ப சந்தோஷமா இருக்காங்க. இப்ப குழந்தைங்களுக்கு பணத்தையும் வீட்டையும் நகைங்களையும் கொடுக்கறத விட நம்ம படிப்பை கொடுத்துருக்கோம். என்னைக்குனாலும் அவங்க சொந்த கால்ல நின்னு அவங்க வாழ்க்கைய பாத்துப்பாங்க. எந்த கஷ்ட காலம் வந்தாலும் அவங்க யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல.
என்னங்க அப்படி நினைக்காதீங்க. நான் உங்களுக்கு குறை சொல்லணும்னு சொல்லலைங்க. நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு தேவையான படிப்பையும் அறிவையும் கொடுத்தாச்சு. நம்மளுக்கு நம்ம அம்மா அப்பா சப்போர்ட்டே இல்ல. ஆனா நம்ம ரெண்டு பொண்ணுங்களுக்கும் நம்ம இருக்கிறோம். அவங்க எது செஞ்சாலும் நம்ம உறுதுணையா இருக்கணுங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். இப்பவும் நம்மளுக்கு வயசாகிடல, இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு. நீங்களும் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்மளும் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கோம்ல, அது நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். கடைசி வரைக்கும் அவங்களுக்கு நம்ம ஹெல்ப்பா இருக்கலாங்க. அவங்க சொல்றதுதான் சரி. குழந்தைங்க வர்றதுக்கு முன்னாடி வீடு வாங்கினாதான் சரியா இருக்கும். பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா என்ன செலவு எப்ப வரும்னே தெரியாது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்கும். நாளைக்கு ஏதாவது ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சிவ் இல்ல ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கே பணமெல்லாம் காலி ஆயிடும். சொந்த வீடு கனவு நினைச்சு கூட பார்க்க முடியாது. நம்மளும் போற காலத்துல நம்மளோட சொந்த வீட்டுல பொண்ணுங்க இருந்தா தானே நிம்மதியா போக முடியும். வாடகை வீட்டுல எவ்வளவு நாள் தான் இருக்கிறது சொல்லுங்க? முதல்ல நீங்க மட்டும் உழைச்சிங்க. இப்ப பாருங்க, நம்ம பொண்ணுங்க, நம்ம மாப்பிள்ளைங்க, நீங்க 5 பேர் உழைக்கிறீங்க. இது ரொம்ப ஈஸியா தாங்க இருக்கும்.
ஆனா நயன்தாரா, மாப்பிள்ளை பாத்திருக்க வீடு நம்ம பொண்ணுங்க வேலை பார்க்குற இடத்துல இருந்து தூரமா இருக்கு. 2 மணி நேரம் ஆகும்.
அப்பா, நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்க போறோம்ப்பா. ஆஃபீஸ்க்கெல்லாம் போகல. அதனால தூரத்தை பத்திலாம் கவலைப்படாதீங்க. நம்ம போயிட்டு செட்டில் ஆயிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துல எங்கேயாவது வேலை தேடிக்கலாம்.
சரி, ஒண்ணு பண்ணலாம். நம்ம எல்லாரும் போய் வீட்டை பார்க்கணும். வீடு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அடுத்து என்னன்னு பார்க்கணும். புரியுதா? வீடு பிடிக்கலன்னா அடம் பிடிக்க கூடாது. என்ன மாப்பிள்ள, இந்த வீடே பாக்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்க. மாமா, நைட் டைம் அதனால அப்படி இருக்கு. நீங்க காலையிலே வந்திருந்தீங்கன்னா வீடு பார்க்க நல்லா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம ஆளே இல்ல, பூட்டி கிடக்குது. அதனாலதான் சுத்தி இருக்கிற இடமும் இப்படி இருக்கு. நம்ம வந்து கிளீன் பண்ண வச்சோம்னா வீடு நல்லா இருக்கும் மாமா.
மாப்பிள்ள, உங்க மாமா சொல்ற மாதிரி இந்த வீட்டோட அமைப்பே பார்க்க பயமா இருக்கு மாப்பிள்ள. அம்மா, ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் வீடு இப்படிதாம்மா இருக்கும். இப்பவும் இப்படிதான் கட்டியிருக்காங்க. பார்க்கவே அழகா இருக்குமா. எப்படா வீட்டுக்குள்ள போவோம்னு இருக்கு.
ஏன் மாப்பிள்ளைங்களா, அக்கம் பக்கத்துல வீடே இருந்த மாதிரி இல்லையே. அதெல்லாம் இருக்கு மாமா. ஒரு 10 நிமிஷம் நடந்தாலே வீடு நிறைய இருக்கு. இந்த வீட்டை கட்டினவரு சுத்தி நிறைய இடத்த பொழங்கிருப்பார் போல. அந்த இடம் எல்லாம் ஒரு மாதிரி புல்லு முண்டுமா கிடக்கு. நம்ம வந்து கிளீன் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, பார்க்க நல்லா அழகாயிடும். அது மட்டும் இல்லாம அந்த இடத்தையும் சேர்த்துதான் விக்கிறாங்க மாமா. உங்களுக்கு பொழுது போலனா நீங்க கூட நிறைய செடி வளர்க்கலாம்.
அப்படியா? வீட்டுல இருக்கிற கொஞ்சோண்டு இடத்த கூட உங்க மாமா விட மாட்டாரு. இவ்வளவு இடம் இருந்ததுன்னா இவர் வீட்டுக்குள்ளே வர மாட்டாரு. பேசாம அந்த செடி இந்த செடி அதை போடுற இதை போடுறேன்னு இங்கேயே இருந்துருவாரு. ஆமாப்பா, இந்த இடத்த பார்த்தோன்னே உங்களுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப பிடிக்கும்னு தான் இந்த இடத்தையே வாங்கலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்ப்பா.
ஏமா வவ்வால்லாம் பறக்கேம்மா. மாமா, நான் தான் ஏற்கனவே சொன்னனே, இது போட்டிருக்க விடு மாமா. அதனால வவ்வால் மட்டும் இல்ல, பறவைங்களும் நிறைய உள்ள இருக்கும்.
மாப்பிள்ள நீங்க வேற, நடு ராத்திரி அடுப்படியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பாத்திரத்தெல்லாம் அலசிட்டு ரூம்குள்ள படுக்க போனா கூட உங்க மாமா பேயின்னு என்னைய பார்த்து கத்துவாரு. பின்ன இந்த இடத்த கூட்டு வந்தா அது இந்த நேரத்துக்கு பயப்பட மாட்டாரா?
நீங்க என்ன சொன்னாலும் என் மனசுக்கு உறுத்தலாவே இருக்கு.
இங்க பாருங்க மாமா, இந்த வீட்டை இப்ப விட்டுட்டா அப்புறம் நம்ம கைக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது எப்படியும் பல கோடிக்கு மேல போகும். ஏதோ நம்ம நல்ல நேரம் நம்ம கிட்ட 50 லட்ச ரூபாய்க்கு வந்திருக்கு. இப்ப விட்டுட்டு பின்னாடி ஃபீல் பண்ணக்கூடாது மாமா.
ஆமா மாமா, 50 லட்ச ரூபாய்க்கு இந்த இடத்துல இவ்வளவு பெரிய வீடுன்னு சாத்தியமே இல்ல. நம்ம வேற எங்கேயா பார்த்தோம்னா பிளாட் தான் கிடைக்கும் மாமா. இப்ப சிட்டிக்குள்ள வீடு பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இது கொஞ்சம் ஒதுக்குப்புறமா இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு மாளிகையே கிடைச்சிருக்கு. கூடவே இவ்வளவு இடமும்.
என்னங்க ஏதாவது பேசுங்க. மாப்பிள்ளைங்க உங்களுக்கு மதிப்பு கொடுத்து கூட்டிட்டு வந்து கிட்டத்தட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னவோ ரொம்ப பிகு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இப்ப சரின்னு சொல்ல போறீங்களா இல்லையா?
சரி, எனக்கு இஷ்டம் இல்ல, இருந்தாலும் எல்லாரும் ஆசைப்படுறீங்க, அதனால எனக்கு ஓகே தான். என்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்கு, அதை கொடுக்கறேன். மீதி 40 லட்ச ரூபாய ஆளுக்கு 20 லட்சமா நீங்க போட்டுக்கோங்க.
மாப்பிள்ளைங்களா, உங்க மாமா மனசு மாறதுக்கு முன்னாடி சீக்கிரமா ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் முடிச்சிருங்க.
ஆ சரிங்க அத்தை, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா முடிச்சிடலாம்.
வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.